போதும் போதும், ஆட்டெல்லாம் அதிகமாக தான் இருக்கு. ரொம்ப ஆடாதீங்க, நல்லா இருக்கிற இடுப்பெலும்போ லொடுக்கு லொடுக்குன்னு உடஞ்சிர போகுது. அதுக்கப்புறம் ஆடிய ஆட்டம் என்ன பாடிய பாட்டு என்னன்னு உங்களுக்கு ஏத்த மாதிரி சுச்சுவேஷன் பாட்டு போட வேண்டியதா இருக்கும், பாத்துக்குங்க.
பாட்டி, கிணட்டி ரொம்ப தான் வாய் நீளுது. இது ஏன் இடுப்பு, ஏன் கையை, ஏன் காலு, நான் எப்படி வேணாலும் ஆட்டுவேன். உனக்கு என்ன வந்துச்சா?
பாத்தீங்களாங்க உங்க அம்மா ஆடின ஆட்டத்தை நீங்களே மறைஞ்சிருந்து பாத்துக்கிட்டாலே. நான் அப்பயே சொன்னப்ப நீங்க நம்பவே இல்லைல்ல. இப்படிதான் தினமும் ஆள் இல்லாத நேரம் பார்த்து உங்க அம்மா ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
அதுவும் குத்து பாட்டுக்கு குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காவாம்.
உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு உங்க முன்னாடி பேசிக்கிட்டு வீட்டுல ஒருத்தரும் இல்லாதப்ப உங்க அம்மா இப்படிதான் ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க, பாத்துக்குங்க.
ஏய், என்னடி இதெல்லாம்?
அது வந்து எனக்கு ஏன் நாள ஆடக்கூடாதா? எனக்கு ஆடணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் நான் ஆடினேன். அது தப்பா? நானே கொஞ்ச நாள்ல எப்படி சாக போறேன்? ஏன் எனக்கு பிடிச்சதை செய்யறதுக்கு கூட இந்த வீட்ல எனக்கு சுதந்திரம் இல்லையா? என் ஆசை ஒவ்வொருத்தையும் நான் நிறைவேற்றிக்கணும்னு நினைக்கிறேன், அது தப்பா?
யார் சொன்னா? அதுல தப்பு இல்லம்மா.
இல்லைங்க, உடம்பு முடியாதவங்க இப்படிதான் ஆடுவாங்களா?
உடம்பு முடியலன்றதுக்காண்டி ஒரு ஓரமா போய் உட்காரவ முடியும்? நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, அது நிறைவேற்றுறது தப்பா?
சின்ன பொண்ணு, எங்க அம்மாவோட ஆசை தானே அவங்க நிறைவேற்றிக்கிறாங்க. இதுல என்ன இருக்கு தப்பு? அவங்க ஆடுல உனக்கு என்ன பிரச்சனை? வேணா நீயும் சேர்ந்து அவங்க கூட சேர்ந்து ஆடு.
ஆமா, ஆடு மாடுன்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, நான் சுத்தி வளைச்சு பேசுறோம்ல நேரடியாக சொல்ற மாதிரி உங்க அம்மாக்கு உடம்புக்கு ஒண்ணுமே இல்லை, அவங்க நல்லதே இருக்காங்க. சும்மா கட்டி உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு சொல்லி நடிச்சு நாடகம் போட்டுட்டு இருக்காங்க.
நினைச்சேன் என் மருமக இப்படிதான் என் மேல ஏதாவது பழிய போடுவான்னு நினைச்சேன். அதால பார்த்தேன், என் மருமவளுக்காச்சும் என்னைய பிடிக்கிறதாச்சு, அவளுக்கெல்லாம் என்னைய பிடிக்காது. நாள இந்த வீட்டுல இருக்கிற அவளுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுதா.
இந்த கிழவி அழுது இழுது நாடகம் போட்டுன்னு வச்சுக்க, அப்படியே காதை கடிச்சு குதறி போடுவேன்.
ஐயோ கடவுளே, என் மருமவ எப்படி பேசுதா பாத்தியா? எப்ப சிட்ராசு உன் பொண்டாட்டி எப்படி பேசுதா பாரு. அன்னைக்கு நான் சொன்னல, சோத்துல பள்ளிய போட்டு என்ன சாவடிக்க பார்த்தானே, ஆனா நீ நம்பல. இப்ப பாத்துக்க, உன் கண்ணு முன்னாடி என் காது கடிச்சு கொதற விட சொல்லுதாரேப்பா. இப்ப கூட நான் சொல்றது உண்மைன்னு உனக்கு புரியல. ஏமா பாரு நிப்பாட்டி, நானும் உங்க குடும்ப விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு கம்முனு கிடைக்கும். விட்ட என்ன ரொம்ப ஓர பேசிட்டே போறேன். என் பேச்சு மேல வீண் பழி போடாத சொல்லிவிடி. ஆளாளுக்கு எதை திட்டுதாங்க, அடிக்கிற மாதிரி வருதாவோ. இவங்க வீட்டுல இருக்கிற வசதி எனக்கு இந்த வீட்டுல மரியாதையே இல்லாம போச்சு. இதுவே என் வீட்டுல இருந்தா யாராச்சும் என்னை பார்த்து இப்படி பேசிருப்பாங்களா?
சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்? ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி பேசிட்டு கிடக்க?
யாரு நான் பைத்தியம் பேசுறேனா? நீங்க எது சொன்னாலும் நம்ப மாட்டீங்க, எனக்கு தெரியும்ல. இந்தா உங்க அம்மாவுக்கு வைத்தியம் பார்த்து டாக்டரே வந்து சொன்னதை நீங்க நம்புவீங்கன்னு எனக்கு அதுவும் தெரியும். அதனாலதான் அந்த டாக்டரே வந்திருக்காரு பாருங்க.
என்னது, வைத்தியம் பார்த்து டாக்டர் வந்திருக்காரா?
ஆமாங்க அங்கிள், உங்க பொண்டாட்டியோட லட்சணம் என்னன்னு இப்ப அவர் வந்து புட்டு புட்டு வைப்பாரு, நல்லா கேட்டுக்கிடுங்க.
என்ன சின்ன பொண்ணு உளறிட்டு கிடக்க?
ஐயோ, இவ என்ன சொல்லுதா தெரியலையே.
ஆமாங்க, உங்க அம்மாக்கு ஒன்னும் இல்ல, உடம்பு நல்லாத்தே இருக்குன்னு நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, எனக்கு தெரியும். அதனாலதான் போய் சொல்லிட்டு அவங்க ரிப்போர்ட் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு வைத்தியம் பார்த்த டாக்டரே பார்த்துட்டு வந்துட்டேன். அவர்கிட்ட இருந்து எல்லா உண்மையும் நான் வாங்கியாச்சு பாத்துக்கிடுங்க. இப்ப அவரே நேரடியாக வந்து உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போறாரு. வருவாரு பாருங்க. டாக்டர் சார் உள்ள வாங்க.
ஐயோ இவனா சோலி முடிஞ்சிச்சு.
டாக்டர் நீங்களா? என்னது டாக்டரா? ஏன் சார் என் மருமக என்னென்னமோ சொல்லுதாலே, அவ சொல்றதுலாம் உண்மையா சார்?
ஆமா உண்மைதான்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? அன்னைக்கு நீங்க தானே எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாம இருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு இறந்துருவாங்க, எதுவுமே இதுக்கு மேல நம்ம பண்ண முடியாதுன்னு சொன்னீங்களா?
பாருங்க, நான் அன்னைக்கு சொன்னது எல்லாமே பொய் பாத்துக்கிடுங்க. நான் அப்படி பொய் சொன்னதுக்கு காரணமும் உங்க அம்மாத்தியான். அவங்க தான் என் கால் ஊது அழுது, என் மருமவை எனக்கு சோறு போடாம கொடுமைப்படுத்துறாவோ, என் பேர பிள்ளையோட என் மவனோட நான் சேர்ந்து அப்படி இருக்கணும், அதுக்கு இந்த நீங்க இந்த பொய் சொல்லிதான் ஆகணும், என்ன இல்லாட்டி நான் வந்து செத்துருவோம் பாத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி என்னைய பார்த்து அழுதாங்க பாத்துங்க. அதனால தான் நானும் வேற வழி இல்லாம வயசான காலத்துல வெளியே போய் அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு இப்படி ஒரு பொய்யை சொன்னேன். மற்றபடி உங்க அம்மாவுக்கு உடம்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவங்க நல்லா தான் இருக்காவோ. உண்மை சொல்லப்போனா இன்னும் 100 வருஷம் கூட உசுரோடு இருப்பாவோ. 1000 பேர் கொண்டாத்தியா அரை வைத்தியம் ஆக முடியும்னு சொல்லுவாவோ. அந்த மாதிரி இந்த அம்மாவை காப்பாத்துக்காண்டி நான் அன்னைக்கு பொய் சொல்லிட்டேன். அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரிஞ்சிச்சு பாத்துக்கிடுங்க. என்னைய மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி என்னைக்குமே சாதகமா பேச மாட்டேன்.
இல்ல இல்ல யாரும் நம்பாதீங்க. இவ பொய் சொல்லுதா பாருங்க. சத்தியமா அப்படி இல்ல, எதுவுமே கிடையாது. போய் நம்பாதீங்க, யாரும் நம்பாதீங்க. பணம் கொடுத்து இந்த சின்ன பொண்ணுக்கே பணம் கொடுத்து இப்படி பேச சொல்லி ஆளை செக் பண்ணி கூட்டியாந்துருக்கா.
போத நிறுத்தமா, அடுத்தவங்க கிட்ட பணத்தை வாங்கி பொய் சொல்ற அளவு நான் கிடையாது. உன்னைய பார்த்தா பரிதாபமா கடந்துச்சிருந்தா அன்னைக்கு நான் பொய் சொன்னேன். கடைசியில என் வேலைக்கு நீ வேட்டு வைப்ப போல இருக்கே. ஆஹா, உனக்கு சாதகமா பொய் சொன்னது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் எனக்கு புரியுது. போயும் போய் உனக்கு போய் சப்போர்ட் பண்ண மாதிரி. இந்த பாருப்பா, உங்க அம்மாவுக்கு ஒண்ணும் கிடையாது, நல்லா தான் கிடக்காவோ. நான் வந்து யாரும் சொல்லி நான் இங்க வரல, புரிஞ்சிச்சா? உண்மையை சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன். உனக்கு அவ்வளவு சந்தேகமா இருந்தா அந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் வேற ஏதாவது ஆஸ்பத்திரியில கூட காஞ்சி உன் டவுட்டை கிளியர் பண்ணிக்கப்பா. கேட்டீங்களா? அந்த டாக்டர் வாயாலே உண்மை சொன்னது கேட்டீங்களா? நல்லா கேட்டுக்கிடுங்க. உங்க அம்மாக்கு ஒன்னும் இல்ல, நடிப்பு நடிப்பு நடிப்பு, அத்தனை நடிப்பு. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அடியாய் ஏண்டி, உன் மூஞ்சில எவ்வளவு காரியத்தை போட்டாலும் நீ திருந்தவே மாட்டியா? உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்ப உன்னைய. அப்பா அடிக்கிறது விடுங்க, இவங்க அடிச்சா மட்டும் இல்ல திருந்துவா போறாங்க. எவ்வளவு காரியத்தை போனாலும் திருந்தாது செல்வம். அன்னைக்கு அப்படித்தான் செத்தவ மாதிரி நாடகம் போட்டேன், இப்போ சாக போறவ மாதிரி நாடகம் போட்டேன். நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா?
இல்லைங்க, அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா,
வாய மூடு, நீ எதுவும் சொல்லாதே. சும்மா வாயை திறந்தாலே பொய் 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 தவிர உன் வாயில மெய்யே வராதா? கட்டின புருஷன் கட்டியும் பிள்ளை கட்டியும் இன்னும் எவ்வளவு பொய் சொல்லி பேசுறது சத்தியமா எனக்கு புரியல. சீ, உலகத்துல இவ்வளவு கேவலமான உன்ன மாதிரி ஒரு சினிமா யாருமே இருக்க மாட்டாவோ.
சின்ராசு
தயவு செஞ்சு உன் வாயால அப்படி சொல்லாதே. நீ என்ன தாயா? சீ, பேயை விட ரொம்ப மோசமா இருக்க. இம்புட்டுனால நானும் அம்மான்ற மரியாதை கொஞ்சமாவது வச்சிருந்தேன். ஆனா இவ்வளவு பொய் சொல்லி வீட்டுல இருக்கிறவங்கள ஏமாத்தி நடிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சு? என் மூஞ்சியில முழிக்காதீங்க, உங்களை பார்க்கவே பிடிக்க மாட்டேங்குது. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. எங்களை போய் எப்படிலாம் போக, நீங்க செத்து கூட போக, நாங்க எதை பத்தி கவலைப்பட மாட்டோம். மரியாதை போங்க வீட்டை விட்டு.
சின்ராசு, தயவு செஞ்சு நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு. அம்மா எதுக்காக இப்படி பண்ணனு கேளுப்பா.
அரியாய் வாய் மூடு. சும்மா ஆனா உனா அம்மா சும்மா நிக்குது. என்ன எந்த ஒரு தாயும் இப்படி ஒரு மோசமா இருக்க மாட்டாவோ. மாமியார் கொடுமையும் இருக்கலாம், மத்த கொடுமையும் இருக்கலாம், ஆனா இப்படி ஒரு கொடுமை எந்த உலகத்துல யாருக்குமே நடத்த மாட்டாவோ. முன்ன மாதிரி திருந்தாத ஜென்மத்துல என்ன பண்றதுன்னு தெரியல.
இந்த லட்சத்துல என் பேட்டி மேல வேற பழிய போடுறியோ? ஏன்னா நீங்க பெரிய யோகிஸ்த மாதிரி என் பேட்டி இல்லாத போல பேச்சல பேசிட்டு கிடக்கீங்க.
ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு கிளம்புறியா இல்லையா? என் கையால கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளணுமா? சின்ராசு அவசரப்படாத. எவ்வளவு அடிச்சாலும் திட்டினாலும் காரி துப்பினாலும் ஏன் எங்கேயாச்சும் துரத்தி விட்டாலும் இந்த சனியை நம்மளை விட்டு விடவே விடாது. வேற வழியே இல்ல, நம்ம கூட தான் வச்சு ஆகணும் பாத்துக்க. இப்பா இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்காங்க, இதுக்கப்புறமா கூட வச்சுக்கணும்னு சொல்றீங்க. என்னப்பா பண்றது? இவ்வளவு நாளா நல்ல பாம்புன்னு தெரிஞ்சிருந்தோம், நம்ம பால் ஊத்தி வளர்த்துட்டோம். பக்கத்து வீட்டு தோட்டத்துல கொண்டு போய் விட்டாலும் அது மறுபடியும் நம்ம காலையில சுத்தி வரும். அந்த மாதிரி தான் இவ்வளவு. இந்த பாரு, நீ பண்ண காரியத்துக்கு உனக்கு இனிமே எப்பவுமே எந்த ஒரு மரியாதையும் கிடைக்காது. எங்க பேச்சு கேட்டு எங்க கூட இருக்கிறதா இருந்தா வாயை மூடிட்டு இரு. அதுக்கப்புறம் வாயை திறந்து ஒரு வார்த்தை நீ பேசினாலும் எங்க கூடவே நீ இருக்க முடியாது பாத்துக்க. எப்பா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா இவங்க நம்ம கூட இருக்கணுமா? நம்ம கூடவே இருக்க போறது இல்ல, என் கூட தான் இருக்க போறா. ஊர்ல தான் நமக்கு சொந்தமா வீடு கிடக்கலாம். இவள நான் அங்க கூட்டிட்டு போய் வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் இவளால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்க நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம்.
என் மவனை விட்டுட்டு என்னால எங்கேயும் வர முடியாது.
அடி சொல்பல வாயை மூடிக்கிட்டு இரு. இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசினாலும் அவ்வளவுதான் உனக்கு சொல்லிவிட்டேன். போனா போது கட்டின பாவத்துக்காண்டி உனக்கு 3 வேளை கஞ்சி நான் ஊத்துறேன். வாயை மூடிட்டு கம்மனி இருந்தா சரி. ஒழுங்கு மரியாதையா உன் பொட்டியில எடுத்துக்கிட்டு கிளம்பு. இப்பவே நம்ம ஊருக்கு போவோம். நம்ம வீடு அங்க இருக்குல்ல, அங்க வந்து இரு. சின்ராசா அவன் மஞ்சாதியா பிள்ளைங்களே இங்க இருக்கட்டும். அவங்களால இனிமேட்டு நிம்மதியா இருக்க விடு. உன்னால அவங்களுக்கு இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தொல்லை நடந்துச்சு பொண்டாட்டி ஊரு பார்க்க மாட்டேன். நானே தூங்கும் போது கல்லை தூக்கி போட்டு சாவடிச்சு விடுவேன். போன சொன்னல, போய் பொட்டி படிக்க எடுத்து வைக்கிறியா இல்ல இந்த ஊரை விட்டு எங்களை விட்டு எங்கன்னா போறியா?
எனக்கு உங்களோடவே வந்துடுறேன், நான் வந்துடுறேன். போறத பாரு, என்னமோ யோகியமான பொம்பளை மாதிரி என்னமோ பேச்சு பேசிட்டு ஆட்டம் ஆடிட்டு கிடக்கு. இப்ப தெரிஞ்சிச்சா? இதுக்குதான் ரொம்ப ஆடக்கூடாதுன்னு சொல்லுவோம். என்னைக்கோ எல்லா ஆட்டத்துக்கும் ஒரு முடிவு இருக்குல்ல.
இங்க பாரு சின்ராசு, உன் ஆட்டக்காரியை பத்தி நீ ஒரு நாளும் நினைக்காத. அவ இனிமேட்டு உங்க வாழ்க்கையில குறுக்க வரமாட்டா. நான் அவளை பாத்துக்கிறேன் சரியா? நீங்க உங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்க்கை குழந்தைய நல்லபடியா பாத்துக்கிடுங்க. எனக்கு எப்ப பேர பிள்ளைய பார்க்கணும்னு தோணுதோ அப்ப நான் வந்து பாத்துட்டு போறேன் சரியா? நீங்களே இனிமேட்டு கூப்பிட்டாலும் அந்த ஊருக்கோ அந்த வீட்டுக்கோ நான் வர மாட்டேன்ப்பா. அதுல இவங்க இருக்கிற இடத்துக்கு நான் இனிமேட்டு வரவே மாட்டேன். அவங்க கிட்ட சொல்லி வைக்க, இனி என் மூஞ்சில முழிக்க கூடாது, என் கூட பேசக்கூடாதுன்னு. எமாடி மருமாவளே, உனக்கு அவ ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டா. இனிமேட்டு அவளால உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுமா சரியா? நான் பாத்துக்கிறேன்.
இங்க பாருங்க அங்கிள், அவங்கள வீட்டை விட்டு அனுப்பணும், பிள்ளைகிட்ட இருந்து பிரிக்கணும்னு நான் ஒரு நாளும் நினைச்சதே கிடையாது. ஆனா அவங்க தான் அப்படி நினைச்சு நினைச்சு ஓவரே பேசிட்டு கிடக்காவோ. இவங்க மட்டும் இல்ல, இந்த உலகத்துல முக்காவாசி மாமியார்கள் இப்படிதான் நடந்துக்கிறாவோ. வந்த மருமவ நம்ம மவனை நமக்கு இருந்து பிரிச்சுருவாங்களோன்னு பயத்திலேயே மருமவளை சரியா நடத்துறது கிடையாது. அதனாலே மாமியார் மருமவங்க சண்டை வர்றது, பிள்ளைக்கு ஆவறது கிடையாது. இப்படியே போனா எப்படி சொல்லுங்க பாப்போம். எல்லா மாமியாரும் மருமவள இந்த தானே மாமியாரா மாறி இருக்காவோ. அப்படி இருக்கையில மருமக மனசை புரிஞ்சுக்கிட்டு மாமியாருக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து நடத்தினா கண்டிப்பா மருமவளும் மாமியாரை நல்லபடியா பாத்துக்கிடுவாவோ. அது என்னைக்கு சில பேருக்கு புரிய போதோ தெரியல.
சரிதம்மா, ஆனா என்ன பண்றது? சரி, அவங்களா பட்டு திருந்தாதான் உண்டு. ஆனா இவ திருந்துட மாட்டா. சரி, நாங்க கிளம்புறோம், நீ பாத்துக்க.
அடி பியாத்தி, இவ்வளவு சண்டை நடந்து பேசுனதுக்கு அப்புறமா உன் மாமனாரு உன் மாமியாரே கூட்டிட்டு போறாரு. எப்பவுமே சண்டை வந்தா இந்த மனுஷன் தான் போட்டு சண்டை போட்டு அடிச்சு அப்படியே அப்பள மட்டும் நொறுக்குவாரு. இப்ப என்னடா உன் மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணி அந்த மனுஷன் ஊட கூட்டிட்டு போறாரு.
அவர் தான் சொன்னார்ல, எவ்வளவு விரட்டி விட்டாலும் இந்த பாம்பு நம்மளே தான் சுத்தி சுத்தி வருது, வேற என்ன பண்ணிட்டு தொலைறது, இருக்கிற வரைக்கும் நம்ம தான் பால் ஊத்தி ஆகணும், வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு தான் கூட்டிட்டு போறாரு. விடு, அவர் எங்க ஒண்ணு கூட்டிட்டு போய் தொலைட்டோம். ஆக மொத்தம் இந்த கிழவி தொலை இல்லாம இருந்தா சரி.
வாக்கடி வாக்கடி செல்லங்களா தங்கங்களா ஆய்க்கிட்ட ஓடியாங்க. என் தங்கம் என் ராசாத்தி, உங்களை பார்த்து எம்பிட்டு நாளாவது, மாச கணக்கில் ஆகுது. மலை மலைன்னு பிள்ளை வளர்ந்துருக்கே. கவின் குட்டி, ராசா குட்டி, வாங்க வாங்க. மாப்பிள, ராணி எல்லாம் உள்ள வாங்க. என் வாசப்படி நின்று கிடைக்கீங்க, வாங்க உள்ள போவோம்.
ஆ வராத்த.
ஏம்மா அப்பா எங்கம்மா? ஆமா பாட்டி, தாத்தா எங்க? நாங்க வரோம்னு தெரியும்ல. தாத்தா வாசல்ல வந்து நிக்க வேண்டாமா? எங்க போனாரு அவரு? நீ வந்த உடனே தாத்தாவை தான் கேப்பனு எனக்கு முன்னாடியே தெரியும் பாத்துக்க. தாத்தா கட்டின்னு சொல்லி தான் விட்டுருந்தேன். தாத்தா தோட்டத்துக்கு போய் இந்த வயக்காட்டுல ரொம்ப விளைச்சிருக்க பயிருக்கெல்லாம் தண்ணியை காமிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் போனாரு. சீக்கிரமா வந்துருந்தா சொன்னாரு, இன்னும் வரல பாத்துக்க. வந்துருவாரு. நீங்க எல்லாம் உள்ள வாங்க. வந்து கை கால் மூஞ்சில கழுவிட்டு சாப்பிடுங்க. பிறகு தாத்தா வந்துருவாரு, சரியா? ஐயோ ஆயா, தாத்தாக்கு போன் போட்டு வர சொல்லாயா. கேட்டி, அந்த மனுஷனே இப்பதான் போயிருக்காருல, வந்துருவாரு டி, உள்ள போ முதல்ல. தாத்தா வீட்லயே மறந்தாப்புல போன வச்சுட்டு போயிட்டு இருக்கனே. தாத்தா இருந்தா இப்ப வந்துருவாரு பாத்துக்க. நீ வந்து சாப்பிடு சரியா? எல்லாரும் உள்ள வாங்க. நீங்க சீக்கிரமா வருவீங்கன்னு நான் அப்ப இருந்து வாட்சிலே உட்காந்து கிடக்கேன். நீங்க ரொம்ப நேரம் கழிச்சு வரீங்களே, என்ன பஸ் கிடைக்கலையா? ஆமாம்மா, என்ன பண்றது, மாட்டு வண்டி போல பொறுமையா பஸ் ஊட்டிட்டு வந்தா இம்மா நேரம் தான் ஆகும். டிராக்டர் வண்டி மாதிரி அடிச்சு ஓட்டினா தானே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருப்போம். என்ன செய்யறது, பாவம் அவங்கள வெயில்ல பஸ் ஓட்டணும்ல, சிரமமா இருக்கும். சரி சரி, எல்லாரும் வெயில்ல கலப்பா வந்திருக்கீங்க. கழிச்சு வச்சிருக்க மோரம் வந்து முதல்ல குடிக்க, அதுக்கப்புறமா சாப்பிடல சாப்பிடுவீங்க. வாங்க எல்லாம் உள்ள வாங்க. மாப்பிள வாங்க மாப்பிள.
ஆ வரத்த, நீங்க போக, இந்த ஆட்டோவுக்கு பணம் கொடுத்துட்டு வாரேன்.
கண்ணுங்களா வாங்க, நம்ம உள்ள போவோம்.
ராணி, எல்லா பொட்டியும் நானே எடுத்துட்டு வரேன், நீ உள்ள போ.
ஏங்க எல்லாத்தையும் நீங்களே எப்படி எடுத்துட்டு வருவீங்க? எல்லாம் வெயிட்டா கிடக்கல. சிறுசாகது நான் கொண்டு போறேன், பெருசாகது நீங்க கொண்டு வாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவ்வளவு பெரிய பாரெல்லாம் இல்ல ராணி, நானே கொண்டு வந்துக்கிறப்போ. அப்புறம் நீ பொட்டி தூக்குறது உங்க அம்மா அப்பாவும் பார்த்தாங்கன்னு வச்சுக்க, என் மவளை மாப்பிள்ளை பொட்டி தூக்க வச்சுட்டாரேன்னு சொல்லி கேள்வி கிண்டலுமா பேசுவோம். இது வேற உங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கும்ல, இனி உன் ராஜ்யம் தானே, இங்க நான் எதுவும் பேச முடியாதுல்ல.
ஏங்க அப்படி பேசுறீங்க? எங்க அம்மாவும் அப்பாவும் அப்படியே கிண்டல் பண்ணுவாங்க சொல்லுங்க. அவையோ நீங்க பொட்டி தூக்குறத பார்த்தா ஏட்டி மாப்பிள்ளைய பொட்டி தூக்க வச்சுட்டேன்னு நினைச்சு என்னை தான் போட்டு வாங்குவாங்க. இந்த பாருங்க, எங்க அம்மா வீட்டுல எனக்கு செல்லம் அதிகமா இருக்கிறத விட உங்களுக்கு தான் செல்லம் அதிகம். அது உங்களுக்கு தெரியும்ல. எல்லா பொண்ணுங்க வீட்டுலயும் அப்படி தானே, கட்டிக்கிட்டு வந்த மாப்பிள்ளை தானே கறி விருந்து போட்டு விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. மாவ வந்தா மத்த நல்ல ரசம் வச்சு கூட ஊத்துவாவ. ஆனா மாப்பிள்ளை வந்தா கறி சோறுலாம் ஆக்கி போட்டு கவனிப்பாவா?
ஆமா ஆமா உண்மைதான்.
பின்ன எங்க அம்மா வீட்டுல வந்தா யார் ராஜ்யம் கிடையாது, உங்க ராஜ்யம் தான். அது உங்களுக்கே தெரியும்ல. நீங்க சொல்றது தானே கேட்க முடியும். மீறி ஒரு வார்த்தை பேசினாலும் எங்க அப்பா ஓங்கி ஆஞ்சு விடுவார்ல.
சரி சரி, நீ உள்ள போ. பணம் கொடுத்துட்டு நானே பொட்டியில தூக்கிட்டு வந்துரு போ.
சரியே.
ஏனே எம்புட்டாச்சுனே?
200 ரூபாப்பா.
200? என்ன இம்புட்டு விலை சொல்றீங்க? இந்த இங்கிருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர்றதுக்கு 200? 100 ரூபா போல வாங்கிக்கோங்கண்ணே.
எப்பா பேரம் பேசிட்டு கிடக்காத, 150 ரூபா கொடுப்பா. அங்கிருந்து வந்தோம்ல, லக்கேஜ்ல அதிகமா கிடக்கல.
சரி ஆகட்டும், இந்தாங்க.
அடடே மாப்பிள.
மாமா வாங்க மாமா. என்ன இப்பதான் தோட்டத்துல இருந்து வாரியலா?
ஆமா மாப்பிள, எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க?
இந்தா இப்பதான் ஒரு 5 நிமிஷம் போல ஆகுது மாமா. இப்பதான் ஆட்டோக்கு பணம் கொடுத்து ஆட்டோ கூட திருப்பி அனுப்பிச்சு விட்டேன்.
தூரத்துல அங்கிருந்து ஆட்டையில பார்த்தோம்ல, அழுக வச்சுட்டு ஓடி வந்து நீங்க வந்தீங்கன்னு எனக்கு தெரியும்ல. எப்ப யாத்தில எங்க இருக்கா? உள்ள இருக்காளோ?
ஆமா மாமா, வந்த உடனே உங்களை தான் கேட்டா பாத்துக்கிடுங்க. அத்தனையே ஏதோ ஒன்று சம்பாதனை பண்ணி உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க.
அதான பாத்தி அவ பொண்ணுல இருந்து இப்ப வரைக்கும் என்னைய மறக்காம இருப்பாளே. சரி சரி வாங்க, நான் அவருக்கு இருக்கேன், வெளியில நின்று பேசிட்டு கிடக்கி. வாங்க உள்ள போய் பேசுவா. தள்ளுக்கு மாப்பிள, அந்த பொட்டி நானே தூக்கிட்டு வரேன்.
ஐயோ வேணாம் மாமா, நீங்க உள்ள போக. இது ஒன்றும் அவ்வளவு பாரலாம் இல்ல, நானே தூக்கிட்டு வரேன்.
ஆட நானே தூக்கிட்டு வரேன், நீங்க உள்ள போக.
ஐயோ மாமா சொன்ன கேளுங்க.
போக மாப்பிள, நானே எடுத்துட்டு வரேன்.
சொன்னா கேட்க மாட்டீங்களே. சரி நான் உள்ள போறேன்.